இப்போ இந்த sani peyarchi உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய ரிலீஃப் தரப்போகிறது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதில் வந்து பெரிய லெவலில் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மூணாம் மாதம் sani peyarchi ஆகுது, அஞ்சாம் மாதம் குரு பெயர்ச்சி. அந்த காலம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கா மாதிரி இருக்கும். உங்களுக்கு கதவு திறந்து விட்டா மாதிரி, இது வரைக்கும் அடைச்சி வச்சுருந்தோம்ல, கதவு திறந்து விட்டால் உங்களுக்கு எல்லாமே வந்து ஏழரை சனியோ, அஷ்டம சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ, கண்டகச்சனியோ, சனி தசையோ, சனி புத்தியோ ஏதான ஒரு வகையில் சனி பகவான் சம்மந்தப்பட்டதான். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாலே நீங்கள் ரிஷபராசியை பொறுத்தளவில் அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நட நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கு வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது புள்ளி சைபர் அஞ்சு அப்படின்னு வரும். அஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், ஆறுன்னு சேர்த்துக்குவோம். அஞ்சு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா புள்ளி சைபர் ஒன்று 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 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து ரெண்டு தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இது இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி மா அடுத்த மார்ச் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அவர் மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ரிஷபராசி அப்படின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடாக இருக்குது. இந்த ராசியில் வந்து கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பொதுவாக ரிஷபராசி அன்பர்கள் வந்து அவங்க கொஞ்சம் சுயநலமின்னு கூட சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்ல முடியாது. அவங்க நினச்ச காரியத்தை முடிக்கிறதுல வந்து வல்லவங்க. அவங்க நினச்ச காரியத்தை வந்து எப்பாடுபட்டாவது முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை இருக்கு இல்லையா, அதை வந்து அதை கேட்டுக்குவாங்க. ஆனால் அதுபடி செய்ய மாட்டாங்க. தான் நினச்சபடி தான் செய்வாங்க. இது வந்து இவங்கள்ட்ட ஒரு பெக்குலரான குணம். இது பல நேரத்தில் உங்களுக்கு திடீர்னு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கறது அதை மீறி. அதனால் வந்து பொதுவாக மதிப்பு மரியாதைகளோட வாழக்கூடியவங்க. இவங்க நினச்ச மாதிரி காரியத்தை நடத்தணும்னு சொல்லி பிடிவாதமாக அது மாதிரியே நடத்தக்கூடியவங்க. இதெல்லாம் வந்து ஒரு சில ஒரு சில சமயங்களில் நல்ல குணங்களாகவும் இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை வந்து காப்பாற்றுறவங்க. குடும்பத்தில் மட்டும் இல்லை, தன்னை சேர்ந்தவங்களை, தன்னை அண்டுனவங்களை காப்பாற்றக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து ஜாலியாக இருப்பாங்க. எப்போவுமே அவங்கள்ட்ட வந்து ஒரு கூட்டம் இருக்கும் அவங்கள சுற்றி. இவங்க அது மாதிரியும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அன்பர்களுக்கு ஒரு கொஞ்ச காலமாக ஜென்ம குரு ஜென்ம குரு வேறு உங்களை கஷ்டப்படுத்திகிட்டே இருந்தது. தொழில் ரீதியாகவும் பயங்கர கஷ்டம். வேலை பார்க்குற இடத்துல வந்து மேலதிகாரிகளோ இல்லை கூட வேலை பார்க்குறவங்களோ இது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த sani peyarchi உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய ரிலீஃப் தரப்போகிறது. சனி பகவான் வந்து பதினோராம் இடத்துக்கு வராரு உங்கள் ராசிக்கு. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி பகவான் மிக நல்ல பலன்களை செய்வார். அது மட்டும் இல்லை, இவர் சகாய சனின்னு பேர். உங்களுக்கு வந்து சகாயங்கள், நல்ல அனுகூலங்களை செய்யக்கூடியவராக இருக்கார். அதனால் வந்து இவர் கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன்களை உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதில் வந்து பெரிய லெவலில் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களில் திடீர் தொடர்புகள் மூலமாக அதில் வந்து பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலேயே வந்து உங்களுடைய காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அது மாதிரி தள்ளி தள்ளி போய்கிட்டு இருந்த காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு எல்லாரும் இப்போ இந்த காலகட்டத்தில் உதவுறதுக்கு ஓடோடி வருவாங்க. உறவினர்கள்லேருந்து எல்லாருமே உதவுறதுக்கு ஓடோடி வருவாங்க.
வேலை பார்க்குறவங்களுக்கு, நமக்கு உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஜென்ம குருவாக வேற இருக்கார். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சொல்லி இதெல்லாம் பண்ண முடியலையே அப்படின்ற அந்த கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ அது மாதிரி நீங்கள் வாக்கு கொடுத்ததெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற முடியும். ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அஞ்சாம் மாதம் வரைக்கும் ஜென்ம குரு வந்து மாறுற வரைக்கும் மட்டும் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். மூணாம் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. அந்த ரெண்டு மாதம் அஞ்சாம் மாதம் குரு பெயர்ச்சி, அந்த காலம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒம்பது பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கார். உங்களுடைய தந்தையார் அப்பாவுக்கு வந்து ஏதானுன்னா நீங்கள் அதை பாருங்கள். அவங்களுக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் இருக்கும், அவங்கள மருத்துவ செலவினங்கள் இருக்கும். அந்த மாதிரிலாம் இப்போ அது ஏற்கனவே வந்து அவங்க ஏஜாக இருந்தாங்கன்னா ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று சேர்ந்துக்கும். அதோடு வந்து இந்த இப்போ வந்து அது அதிகமாக தெரியும். அதனால் வந்து உங்கள் அப்பாவுடைய உடல்நிலை கவனிச்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து பல பேருக்கு வந்து விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லை விபத்து மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் அப்பாவோட உடல்நிலையை கவனிச்சுக்கணும். இது ஒன்று தான் வந்து இந்த மூணாம் மாதத்தில் அஞ்சாம் மாதம் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லா வகையிலையும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். பொருளாதார ரீதியாக ஏற்றம் வரும். கூட வேலை பார்க்குறவங்க உதவி பண்ணுவாங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலாளர்கள் ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் இல்லாட்டினா வந்து நீங்கள் பார்ட்னர் இது வரைக்கும் தேடிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு பூஸ்டப் கிடைக்கும். உங்கள் தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ண முடியும். பல பேருக்கு வந்து பேங்க்கில் லோன் கேட்டிருந்தால் லோன் கிடைக்கும். இது மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு கதவு திறந்து விட்டா மாதிரி, இது வரைக்கும் அடைச்சி வச்சுருந்தோம்ல, கதவு திறந்து விட்டால் உங்களுக்கு எல்லாமே வந்து காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களுக்குன்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு படிப்பில் கவனமே இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து கவனம் ஏற்படக்கூடிய காலமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மார்க் வாங்குவீங்க. ரிஷபராசிக்காரங்க வந்து நீங்கள் மார்க் பொறுத்தளவு நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணதை காட்டிலும் மார்க் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து படிக்கிற செல்வங்களுக்கு. அதனால் அடுத்து சீட் கிடைக்கிறது, போக்குவரத்து எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஜெயந்தான், வெற்றி தான். மாணவ செல்வங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுடைய குழந்தைங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெண்களுக்குன்னு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், பெண்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தில் இது வரைக்கும் தடையாக இருந்ததுன்னா அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி அவங்களுக்கு நிலம், இடம், வீடு இதெல்லாம் வந்து ஏற்படும். வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாகனங்கள் மாற்றுவீங்க, ஏற்கனவே இருக்கிற மா வாகனத்தை மாற்றுவீங்க. இந்த ரெண்டரை வருஷத்தில் இது மாதிரி வந்து குடும்ப பெண்களுக்கு இது மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும். இது அன்னியில் வந்து உடல்நிலை கோளாறுகள், உடல்நிலை எந்த எந்த விதமாக பாதிக்கும் அப்படின்னா உடல்நிலையை பாதிக்காது, அது மனசில் வந்து ஏதாச்சும் ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் மனநிலையை வந்து கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் உடல்நிலை கோளாறுகள் அப்படின்றதில்ல, ஏதானும் ஒரு சின்ன இந்த ரெண்டரை வருஷத்தில் ஏதானும் ஒரு சின்ன பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, அது படி வேறு ஏற வேண்டிய இருக்கும். பட் வந்து உங்கள் சைடு ஜெயிக்கும், நீங்கள் போகிற சைடு ஜெயிக்கும். இது வரைக்கும் கோர்ட்டு கேஸ் ஏற்கனவே நடந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் ஜெயிக்கும். ஸோ இந்த மாதிரி வரிசையாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். பொதுவாக வந்து இந்த பதிவில் எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு, ஏன்னா உங்கள் வீட்டில் எல்லாரும் பல பேர் பல ராசிகள் இருக்கும் இல்லையா, அப்போ அதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னா. இப்போ மிக நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா rishabam, கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமான பலன்கள்னா மிதுனம், கன்னி, மீனம், தனுசு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்களாக இருக்கும். சுமாரான பலன்கள், ரொம்ப ஓகோன்னு சொல்ல முடியாது, அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்ல முடியாது, சுமாரான பலன்கள். அதெல்லாம் மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதுக்கெல்லாம் வந்து சுமாரான பலன்கள் ஏற்படும். ஸோ எப்படி இருந்தாலுமே இது மாதிரி இருக்கும். பட் கஷ்டமான பலன்கள்ன்றது அந்த ராசி உள்ளவங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து குரு பார்வை வந்துடும் ஒரு வருஷம், அப்போ வந்து அந்த மாதிரி கஷ்டமான பலன்கள்லாம் கொஞ்சம் விலகி நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். எப்படி இருந்தாலுமே சனி பகவானுக்கு பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. காரணம் என்னென்னா, சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவர் உயிரோடையே இருக்க முடியும். காரணம் ஆயுள் காரகன் ஒன்று. ரெண்டாவது வந்து சனி பகவான் உழைப்புக்கு அதிபதி. நம்ம ஒர்க் பண்ணோம்னா நமக்கு அதுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ரெண்டு. மூணாவது வந்து நம்ம நேர்மைக்கு அதிபதி. நீங்கள் நேர்மையாக செயல்பட்டீங்கன்னா அதுக்கு வந்து அவர் பயங்கரமான நல்ல பயங்கரமான இல்லை நல்ல ரிகக்னிஷன் உங்களுக்கு நல்லா வந்து அதுக்கு வேண்டிய அங்கீகாரம் உங்களுக்கு வாங்கி தந்துடுவார். இதெல்லாம் நடக்கும். அது மாதிரி கோர்ட்டு கேஸு இது மாதிரி விஷயங்களை ஜெயிச்சதுன்னா அபரிமிதமான பலன் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்க்காத பலன் கிடைக்கும். இந்த மாதிரி ச சனி பகவான் நல்லா இருந்தால் தான் கல்யாணம் ஆகும். சனி பகவான் அதை ஏழரை சனியோ, அஷ்டம சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ, கண்டகச்சனியோ, சனி தசையோ, சனி புத்தியோ ஏதான ஒரு வகையில் சனி பகவான் சம்மந்தப்பட்டதான் கல்யாணம் ஆகும், வேலை கிடைக்கும், குழந்தை பிறக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள். அதனால் சனி பகவானுக்கு பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னால நீங்கள் ரிஷபராசியை பொறுத்தளவில் நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு மாதம் ஒரு தரம் சனிக்கிழமை அன்னைக்கு வடமாலை சாத்தி, இல்லாட்டி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வேண்டின்னு வர்றது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இது மாதிரி வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். கொஞ்சம் நடுவில் நடுவில் சனி பகவானாலே ஒரு அனுபவத்தை கொடுப்பார். அந்த அனுபவம் ரீதியாக கஷ்டங்கள் ஏற்படலாம். அப்போ வந்து இந்த மாதிரி ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது நல்ல பலன்கள் கொடுக்கும். எப்படி இருந்தாலும் சனி பகவான் ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லி உங்கள் இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.